சோ வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வாரங்களா சத்தமே காட்டாம வீட்டுக்குள்ள ரொம்ப சைலண்டா சுத்திட்டு இருந்த நம்ம எஃப்ஜே வந்து திருப்பி அவரோட பழைய அந்த வாம்ஃபயர் மோடுக்கு வந்திருக்காப்ல. நான் கூட நினைச்சேன் என்னடா இது எஃப்ஜே திருந்திட்டான் போல, அப்போ இப்படியே போயிருவானோ, அப்போ இப்படியே போயிட்டானா அப்போ ஃபைனல் வீக் வரத்துக்கு வந்துருவானு சொல்லிட்டு பார்த்தா இல்ல, எனக்குள்ள இன்னும் அதே அந்த வாம்ஃபயர் மோடு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தனக்குள்ள இருக்க அந்த வாம்ஃபயர் மோட வெளியே எடுத்து விட்டு தேவையில்லாம பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காப்ல. பட் இந்த பஞ்சாயத்து வந்து அவனை மட்டும் பாதிக்க போறது இல்ல, அங்க உட்கார்ந்திருக்க விஜே பார்வையும் பாதிக்க போகுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் வார்டன், அவங்க ரெண்டு பேரும் தான் வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹாஸ்டலை பாத்துக்கணும். அந்த ஹாஸ்டல்ல யார் ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ணாலுமே அது மொத்த ஹாஸ்டலுமே பாதிக்கும். அதாவது இந்த ரெண்டு வார்டனே கண்டிப்பா பாதிக்கும். அந்த வகையில எஃப்ஜே இப்ப போட்ட சண்டை வந்து கண்டிப்பா விஜே பார்வையும் பாதிக்கும். இது என்ன சண்டைனா சாப்பாடு சண்டை ப்ரோ. இவங்களுக்கு வேற வேலை சொல்லியே கிடையாது. ஆ உன்ன சாப்பாடுல தான் சண்டை பண்ணணும். அந்த வகையில உங்களுக்கே தெரியும் வார்டனா இருக்க அந்த ரெண்டு பேரும் தான் கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா, கஷ்டப்பட்டு சமைச்சு பிளேட்டிங் பண்ணி எல்லாருக்குமே அளவு வச்சு இந்த சாப்பாடை தட்டிட்டு இருக்காங்க. அப்படி தட்டிட்டு இருக்கும்போது Ramya மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு சாப்பாடு ஃபர்ஸ்ட் தாரீங்களா, இதை நான் எடுத்துக்கிடட்டுமான்னு சொல்லிட்டு Ramya கேட்கறாங்க. அப்போ அங்க இருந்து எஃப்ஜே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நாங்க அளந்து தான் கொடுக்கணும், எப்பவுமே எல்லாரும் மொத்தமா தானே சாப்பிட வரீங்க, அதே மாதிரி மெஸ்ஸுக்கு எல்லாரும் மொத்தமாவே சாப்பிடுவாங்க, நாங்க மொத்தமா கொடுத்துருவோம், நீங்க டப்புன்னு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகும், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றான். சொன்ன அடுத்த செகண்டே நம்ம Ramya வந்து ஒரு நாடகத்தை போட்டாச்சு. ஏன்னா எங்க அக்காவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் ப்ரோ, Ramya வந்து ஒரு நாடக கலைஞர். ஓகேவா, உடனே உடனே ஒரு நாடகத்தை போட்டுருவாங்க. நான் ரொம்ப நாள் நினைச்சேன் என்னடா இது Ramya வந்து இன்னும் அந்த உடம்பு சரியில்லை நாடகத்தை போடல நினைச்சா திருப்பி போட்டாங்க ப்ரோ. ஏன்னா ஆவுன்னா வந்துடும், வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். ஒன்னு திங்கக்கிழமை போகும், இல்லாட்டா வெள்ளிக்கிழமை போகும். இந்த ரெண்டு நாள் மட்டும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த வகையில் இன்னைக்கு என்னன்னு தெரியல, புதன்கிழமை ஆரம்பிச்சிருக்காங்க. அக்கா ஒண்ணு எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் சாப்பாடு கேட்டு வந்தேன், சாப்பாடு தர மாட்டேன்ட்டான், எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அது மூலமா தான் அந்த வீட்டுக்குள்ள பஞ்சாயத்துகள் வெடிக்குது. அந்த பஞ்சாயத்தை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சைடும் தப்பு இருக்குது. பட் எந்த சைடு தப்பு இருந்தாலும் இப்ப பாதிக்கப்பட போறது எனக்கு தெரிஞ்சு விஜே பார் தான். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இப்போ வீட்டுக்குள்ள நம்ம விஜே பாரு அண்ட் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ கிச்சன்ல உள்ள எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. காலைல சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடுன்னு சொல்லிட்டு எல்லா டைமும் அவங்க தான் சமைச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா, ஏன்னா அவங்க தான் வார்டன், இந்த ஹாஸ்டலோட வார்டன் அப்படிங்கிறனால அவங்க தான் சமைச்சு எல்லாருக்கும் போட்டாகணும். அந்த வகையில காலையில சாப்பாடே ரொம்ப கஷ்டப்பட்டு தோசை எல்லாம் சுட்டு ஒரு மாதிரி கொடுத்து அனுப்பிட்டாங்க. கொடுத்து அனுப்பிட்டு இப்போ மத்தியான சாப்பாடு சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ மத்தியான சாப்பாடை சமைச்சு இவங்க என்ன பண்றாங்கன்னா பிளேட்டிங் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி அத்தனை பிளேட்ஸ் வச்சு கரெக்டா எல்லாருக்குமே சாப்பாடு அளந்து அளந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படி அளந்து வச்சுட்டு இருக்கும்போது நம்ம Ramya மட்டும் வேகமா வந்து நான் ஒரு பிளேட்டை எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஓகேவா, நான் ஒரு பிளேட் எடுத்துக்கலாமான்னு கேட்காங்க. அப்ப எஃப்ஜே அந்த இடத்துல என்ன சொல்றான், இல்லைங்க நாங்க இப்பதான் வச்சுட்டு இருக்கோம், எப்பவுமே சாப்பிட மொத்தமா தானே வருவீங்க, சண்டை கண்டனா மட்டும் மொத்தமா கிளம்பி வரீங்க, ஒரு மெஸ்ஸுக்கு சாப்பிட மொத்தமா வர மாட்டீங்களா, எல்லாரும் மொத்தமா வாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றான். ஆமா அவ்வளவுதான் சொல்றான். ஓகேவா, சண்டைக்கு நான் மட்டும் எல்லாரும் மொத்தமா கிளம்பி வருவீங்க, சாப்பிடறதுக்கு வர மாட்டீங்களா, போயிட்டு மொத்தமா வாங்கன்னு சொல்லி சொல்றான். ஓகேவா, சொல்றான். உடனே அந்த இடத்துல Ramya என்ன பண்றாங்கன்னா, ஆ எனக்கு சாப்பாடே வேண்டாம், இது இப்படி ஒரு சாப்பாடு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டு அந்த வழியா கிளம்பி போறாங்க. இது எதுக்கு இந்த நாடகம்? அவன் என்ன சொன்னான், எல்லாரும் வாங்கன்னு சொன்னான், எல்லாரும் போய் சாப்பிட வேண்டியதானே. இல்லை அப்படி உங்களுக்கு முடியல, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி வருதுன்னா தண்ணியை குடிங்க, இல்லை எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ஏதோ என்ன ஏதோ சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே நின்று ரெக்யூஸ் பண்ணீங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லி கொடுக்க போறாங்க. அதுக்குள்ள போயிட்டு எனக்கு சாப்பாடு தரலையா, ஓகே சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நடந்தாச்சு. அப்ப பிரஜன் அந்த இடத்துல சொல்றாரு, இவங்களுக்கு மட்டும் இப்ப சாப்பாடு கொடுக்கலாமா, ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பார்த்து கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எஃப்ஜே அந்த இடத்துல டென்ஷன் ஆயிட்டான். ஏன்னா சும்மா சும்மா உடம்பு சரியில்லாம எப்படி போற போகுது, வீட்டுக்குள்ள வார வாரம் பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கரெக்டா பிக் பாஸ் டீம் வந்து கேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் வாரத்துக்கு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாம போயிடும். எப்படி எனக்கு சுத்தமா புரியல. அந்த வகையில உடம்பு சரியில்லை. அவனை பிரஜன் கேட்டோன்னே எஃப்ஜே என்ன சொல்லுவான்னா, இல்ல எங்க உடம்பு சரியில்லைன்னா காலையில சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் இவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படி சொல்லிட்டு காலையில சொல்லியிருந்தா நாங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி சமைச்சிருப்போம், இல்ல நாங்க அவங்கள ப்ரையாரிட்டிஸ் பண்ணி ஃபர்ஸ்டே சாப்பாடை கொடுத்துருப்போம்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றான். ஆனா சொல்லிட்டு இருக்கவன் சும்மா இல்லாம தேவையில்லாம கத்திட்டான். அதுதான் எங்க பெரிய சிரிப்பு. சொல்லிட்டு விட்டா கூட தெரிஞ்சிருக்காது, தேவையில்லாம கடந்து கத்திட்டு என்ன கத்துறான்னா, எதுனாலும் நேரா வந்து பேசுங்க, ஏன் பின்னாடி போய் ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க, ஆஹ் இதே வேலையா போச்சு உங்களுக்கு, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஆ ஊ அல்ல ஊன்னு சொல்லிட்டு ஆ ஊ ஆ ஊன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டான். கத்த கத்த நடுவில் நிக்க நம்ம விஜே பார்வதி, டேய் கத்தாதடா கத்தாதடா, அமைதியாடுறா அமைதியாடுறான்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. ஏன்னா விஜே பாருக்கு தெரியும் இங்க ரெண்டு டீமா பிரிச்சு விட்டு பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ எண்ட் ஆஃப் the வீக்ல எந்த டீம் பெஸ்ட்டா பர்ஃபார்ம் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் கேட்பாங்க. அதனால விஜே பார் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான பெஸ்ட்டை கொடுத்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில எஃப்ஜே ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கத்திட்டான். ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து இதே வேலையை வச்சுக்காதீங்க, நேருக்கு நேராக பேசுங்க, ஏன் பின்னாடி போய் ஏற்றி விடுறீங்கன்னு சொல்லி கத்தணுன்னு அங்கிருந்து எல்லாருமே வந்து நான் பின்னாடி ஏற்றி விட்டேன் பாத்தியா, பின்னாடி ஏற்றி விட்டேன் பாத்தியா, தேவையில்லாம பேசுற வச்சுக்காதன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் ரம்யாக்கான வாய்ஸ் மட்டும் ரொம்ப தனியா கேக்கு காய்ஸ். எனக்கு இங்க ஒரு கொஸ்டின் இருக்குது, ஏம்மா ரம்யா உடம்பு சரியில்லைன்னு தானே சொன்னேன், அது என்னமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சாப்பாடை வாங்க போகும்போது ஒரு மாதிரி ஒரு ஆணு செத்த கோழி ஆட்டிடியூட் இருக்கு. அங்க ஒரு சண்டை வந்தோடனே ஒரு வீராப்பிள, இவன்லாம் ஒவ்வொரு ஆளு, இவன் சொல்றதை நான் கேட்கணுமான்னா எனக்கு புரியலமா. அப்ப வீட்டுக்குள்ள பூராவுமே நடிப்பு தானா? நீங்களே சொல்லுங்க ப்ரோ. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பாடு தரலன்னொடனே செத்த கோழி மாதிரி இப்படி போறாங்க, சாப்பாடு தரல சாப்பாடு தரல இந்த மாதிரி போறாங்க. சண்டைன்னு ஒண்ணு, அவன் யாரா என்ன சொல்றதுக்கு, நீ சொன்னா நான் கேட்கணுமா, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளாடான்னு சொல்லிட்டு சண்டையை போட்டு உருள்றாங்க ப்ரோ. ஆ இதுல எஃப்ஜே ஒரு மாதிரி கத்திக்கின்னு நடந்து போயிட்டே இருக்கான். எப்ப நின்னு சண்டை போட்டு எங்க போற, இவன் மொத்த ஹாஸ்டலையும் அழிச்சிருவான் போல. அந்த இடத்துல சண்டையை போட்டு நடந்து போய்கிட்டே இருக்கான். இங்க இருந்து நம்ம ரம்யா விக்ரம் எல்லாம் அங்க இருந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க. நீலாம் ஒரு ஆளு, நீ சொல்றதை நான் கேட்கணுமா, நீ சொல்றதை நான் கேட்கணுமா, உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு கடந்து கத்து கத்துன்னு கத்திட்டாங்க. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதி மண்டை தான் உருண்டிருக்கும். ஏன்னா பாவம் அவங்களும் காலில் இருந்து எப்படியாச்சும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கிடணும், நம்ம டீமை வின் பண்ண வச்சிடணும், ஹாஸ்டல் தான் பெஸ்ட் அப்படி சொல்லி காட்டிடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா முயற்சி பண்றாங்க. பட் முயற்சி எல்லாத்துலயுமே இவன் வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டே இருக்கான். நீ முயற்சி பண்ணு நான் முக்குறேன் அப்படின்னு சொல்லி இவன் முக்கிக்கிட்டே இருக்கான். அந்த வகையில் இது இவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ். ஏன்னா நாளை காலைல திருப்பி பிக் பாஸ் வந்து ஒரு ரிவ்யூ கேட்பார். ஓகே, நாளை காலைல கண்டிப்பா உட்கார வச்சு ரிட்டன் ரிவ்யூ கேட்பார். என்னாச்சு, எந்த டீம் நல்லா பண்ணாங்க, உங்களை யார் நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது கண்டிப்பா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஸ்கூல் நல்லா இருந்துச்சு, ஹாஸ்டலும் நல்லா இருந்துச்சு. பட் ஹாஸ்டல்ல வார்டன் எஃப்ஜே மட்டும் சரியில்லை, ரொம்ப கத்துனாரு. அதனால எங்களுக்கு ஹாஸ்டல் பிடிக்கல, நாங்கள் ஸ்கூலை சூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஸ்கூலை சூஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆக்சுவலாக இந்த சண்டை இதோட நிற்க போறது இல்லை. வீட்டுக்குள்ள வந்து இப்போ ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களாம். அது ஆக்சுவலாக அந்த போஸ்டர்ல பார்த்துருப்பீங்க, ஹாட் ஸ்டார் போஸ்டர்ல இந்த சாப்பாடு மேட்டரை வச்சு இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்ட்ரைக் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். வெளியே போய் உட்காந்து போராட்டத்தை நடத்த போறாங்க. ஸோ போராட்டத்தை நடத்துறதுனால கண்டிப்பா நாளைக்கு ஹாஸ்டல் வந்து ஒஸ்ட்டில் செலக்ட் பண்ணப்படும், ஸ்கூல் வந்து பெஸ்ட்டில் செலக்ட் பண்ணப்படும். கண்டிப்பா சம்பவம் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே இவ்வளோ இவ்வளோ கத்த வேண்டிய அவசியம் இல்லை ப்ரோ. ரெண்டு பேருமே சமமாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கா நேற்று கூட பரவாயில்ல, விஜே பாரு அப்பப்போ கொஞ்சம் தப்பிச்சு ஓடின மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு காலைல உண்மையாவே சொல்றேன், காலையில இருந்து விஜே பாரு அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காலையில இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்காங்க. காய்கறி வெட்டுல இருந்து அடுத்தவங்களை குறை பேசுறதுல இருந்து எல்லா வேலையும் எல்லா வேலையும் ரொம்ப நீட்டா போயிட்டு இருக்குது. அந்த வகையில இப்படி தேவையில்லாத பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. சாப்பாடுங்கிற விஷயம் அப்படித்தான் இருக்கும். ஒரு மெஸ்ஸுனா அப்படித்தான் இருக்கும். ஒரு மெஸ்ஸில் ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வச்சிருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட டைம்ல எல்லாரும் போய் சாப்பாடு வாங்கணும், அப்படித்தான் இருக்கும். அதை தான் அவங்களும் பண்ண சொல்றாங்க, ஓகேவா? அதை பண்ணாம நாங்க இப்படித்தான் பண்ணுவோம் அப்படித்தான் பண்ணுவோம், தனித்தனியாக தான் சாப்பிடுவோம், தனித்தனியாக தான் வருவோம்னா என்ன கதை? இது என்ன கதை? இது தேவையில்லாத விஷயம். மொத்தத்தில் அங்க ரம்யா ஒரு டிராமாவை போட்டு அதுல எஃப்ஜே அந்த டிராமால போய் மாட்டி தேவையில்லாம வார்த்தையை விட கத்த மொத்த ஹாஸ்டலையும் அழிச்சிட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி மொத்த ஹாஸ்டலையும் அழிச்சிட்டான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவம் ஸ்ட்ரைக் ஆகி இன்னைக்கு ஈவினிங் வந்து இந்த பிரச்சனை தான் பெருசாக போயிட்டு இருக்கோம் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, கிச்சன் டீம்ல உண்மையாவே இந்த ரெண்டு பேர் உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், அதிகப்படியான உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்த வரதுக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கண்ணுக்கு இது எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா தான் போகுது அண்ட் நல்லாவும் போகல. இந்த குறுக்க குறுக்க இந்த சுபிக்ஷா, வியானா இந்த மாதிரி ஆட்கள் பண்ணும்போது கொஞ்சம் அப்பப்போ எனக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. அது ஏன்னே தெரில. தேவையில்லாமல் ஏதோ வாலண்டியராக பண்ணி இந்த டாஸ்க்கை லைட்டாக அப்படி குழப்பின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். எஃப்ஜேனால கண்டிப்பாக ஹாஸ்டலுக்கு ஒரு பாதிப்பு வருமா, இல்லை விஜே பாருக்கான ஆட்டிடியூட் நல்லா இருக்கனால அவங்கள வச்சு இல்லை விஜே பாரு எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, வசந்தி அம்மா எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்டலுக்கு நல்ல பேர் கொடுப்பாங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீட்டில் பார்க்கலாம். அண்ட் இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்களேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி செத்த கோழி மாதிரி உடம்பு சரியில்லைங்க, பத்தாயிரம் நிமிஷம் தாண்டோன்னே ராமே நீ பேசணும் நான் கேட்கணுமான்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறாங்களே, அது எப்படி? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.